தமிழ் சினிமாவில் ஒருதலை ராகம் திரைப்படம் மூலம் இயக்குனராக அறிமுகமானவர் டி ராஜேந்தர். காதலின் வலியையும் சோகத்தையும் காட்டி ரசிகர்களையும் கலங்க வைத்தவர். கல்லூரி மாணவராக இருக்கும்போதே கதை, கவிதை, இசை, பாடல் எழுதுவது என எல்லாவற்றிலும் திறமைசாலியாக இருந்தார். அதனால்தான் இயக்குனராக வேண்டும் என முடிவெடுத்தார். முதல் படத்திலேயே கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், பாடல்கள், இசை என எல்லாவற்றையுமே அவரே செய்தார். மிகவும் கஷ்டப்பட்டுதான் இப்படத்தின் வாய்ப்பை டி ராஜேந்தர் பெற்றார். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளியானது. படம் வெளியாகி சில நாட்கள் தியேட்டரில் கூட்டமே இல்லை. இன்னும் இரண்டு நாட்கள் இப்படம் ஓடினாலே மிகப்பெரிய விஷயம் என இப்படத்தை வாங்கிய விநியோகஸ்தாரர்கள், தியேட்டர் அதிபர்களும் கருதினார்கள். ஆனால் அடுத்த வாரத்தில் படம் பிக்கப் ஆகி மாபெரும் வெற்றி பெற்றது. அதற்கு காரணம் இப்படத்தில் இடம்பெற்ற வாசமில்லா மலரிது, கூடையிலே கருவாடு ஆகிய பாடல்கள்தான். அந்த பாடல்கள் மூலம் இந்த படத்திற்கு ரசிகர்களும் வரத் துவங்கினார்கள். இது ஒருபுறம் எனில், இந்த படத்தை முடித்துவிட்டு தயாரிப்பாளர் உள்ளிட்ட சிலருக்கு டி ராஜேந்தர் படத்தை போட்டு காட்டினார். அதில் டி ராஜேந்தரின் அலுவலகத்தில் வேலை செய்த ஆபீஸ் பாயும் ஒருவன். படம் பார்த்து முடித்த பின் அந்த சிறுவன் அடித்த கமெண்டுக்கு தான் டி ராஜேந்தரை அதிர வைத்தது. ஏன் சார், இப்படத்தில் வரும் கதாநாயகியின் அம்மா தன் மகளும் தன்னை போல் ஆகிவிடக்கூடாது என நினைத்து ஆண்களை நம்பக்கூடாது, யாரையும் காதலிக்கக்கூடாது என சொல்கிறார். ஹீரோ அவரின் அம்மா அப்பாவை கூட்டி வந்து பெண் கேட்டிருக்கலாமே, அப்படி அவர் கேட்டிருந்தால் அவரின் பெண்ணை கொடுத்திருப்பார்தானே, அதை விட்டுவிட்டு எதற்கு சோகத்தில் ஹீரோ சாவது போல படத்தை முடித்தீர்கள் என கேட்டானாம். இதை கேட்டு அதிர்ந்து போன டி ராஜேந்தர், இப்படி ஒரு லாஜிக் ஓட்டை இருக்கிறதா என கேள்வி படம் பார்க்கும் ரசிகர்களுக்கும் வந்துவிட்டால் படம் ஓடாதே என பயந்து கொண்டே படத்தை ரிலீஸ் செய்தாராம். ஆனால் படம் ரசிகர்களுக்கு பிடித்து படம் வெற்றியடைந்தது.